திருச்சிற்றம்பலம். சுக்கிரன் சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம் திருவக்கரை. திருவக்கரை என்பது விழுப்புரம் பாண்டிச்சேரி சாலையிலே இருக்கின்ற பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாக திகழ்வது. இங்கே சுவாமி பெயர் சந்திரமௌலீஸ்வரர், அம்மை வடிவாம்பிகை. தலவிருச்சம் வில்வமரம், தீர்த்தம் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். ஞானசம்பந்தர் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். தற்பொழுது இங்கே காளியம்மன் மிக பிரசித்தி பெற்று திகழ்வதோடு ஒவ்வொரு பௌர்ணமியும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வழிபட்டு செல்கின்ற அற்புத திருத்தலமாக சொல்லப்படுகின்றது. வராக நதி என்னும் சங்கராபரணி நதியின் கரையில் உள்ள இத்திருத்தலத்தினுடைய திருப்பணியை சோழர்கள் செய்திருப்பதாக கல்வெட்டுச் செய்திகள் சொல்லப்படுகின்றன. ஞானசம்பந்தர் அருளி செய்த தேவாரம். கரையணி மாமிடற்றான் கரிகாடர காவுடையான், கரையணி மாமிடற்றான் கரிகாடரங்கா உடையான், பிறையணி கொன்றையினான் ஒரு பாகமும் பெண்ணமர்ந்தான், மறையவன் தன் தலையில் பலிகொள்பவன் வக்கரையில் உறைபவன் எங்கள் பீரான் ஒளியார்கள் உள்குதுமே. நெய்யணி சூலமோடு நிறைவள் மழுவும் அறவும் கையணி கொள்கையினான் கனல் மேவிய ஆடலினான், மெய்யணிவள் பொடியான் விரிகோவன ஆடையில் மேல் மையணி மாமிடற்றான் உறையும் இடம் பக்கரையே காண.
காணனவும் அரிமான் ஒரு கையதோர் கை மழுவான் தேனணவும் குழலாள் உமை சேர்திருமேனியினான் வாணழவும் பொழில் சூழ் திருவக்கரை மேவியவன் ஊனணவும் தலையில் பலிகொண்டுழல் உத்தமனே. தள்புணலும் மரபும் சடைமேலுடையான் பிறைதோய் பல்பொழில் சூழ்ந்தழகார் இறைவன் உறைவ கரையை சண்பெயர் தன் தலைவன் தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன பண்புனை பாடல் வல்லார் அவர் தம்வினை பற்றருமே. பண்புனை பாடல் வல்லார் அவர் தம் வினை பற்றருமே. திருச்சிற்றம்பலம்.